பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி ஒவ்வொரு நாளும் நம்மை பலப்படுத்துகிறார். அவருடைய பிரசன்னத்தினால் நம்மை சூழ்ந்து கொள்ளுகிறார். நம்முடைய தேவைகளை எல்லாம் அற்புத விதமாக அவர் சந்திக்கிறார். இன்றைக்கும் கூட எண்பத்தி ஆறாவது சங்கீதம் பதினேழாவது வசனத்தை பாருங்கள். கர்த்தாவே, நீர் எனக்கு துணை செய்து என்னை தேற்றுகிறதை என் பகைஞர் கண்டு வெட்கப்படும்படிக்கு எனக்கு அனுகூலமாக ஒரு அடையாளத்தை காண்பித்தருளும். ஒரு முக்கியமான காரியத்தில் அற்புதத்தை எதிர்பார்த்து ஜெபித்து கொண்டிருக்கிறீங்க. குடும்ப காரியமாக இருக்கலாம், அல்லது வேலை காரியமாக இருக்கலாம், பிள்ளைகளுடைய ஒரு திருமணத்தில் தேவன் அற்புதத்தை செய்து காரியங்களை வாய்க்க பண்ண வேண்டும் என்று சொல்லி நீங்கள் ஜெபித்து கொண்டிருக்கிறீர்கள். அதில் கர்த்தருடைய முகத்தை தேடுகிறீங்க, கர்த்தரோடு இருக்கக்கூடிய உறவில் நிலைத்திருக்கிறீங்க, சபையாக கூடி வந்து அவரை ஆராதித்து கனம் பண்ணுகிறீங்க. கர்த்தர் அற்புதம் செய்வார் என்று சொல்லிட்டு விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு பொறுமையாக காத்து கொண்டிருக்கிறீங்க. ஆனால் அநேக நேரத்தில் உங்களை சூழ்ந்த அந்த ஜனங்கள் கர்த்தருடைய வார்த்தையும் அவருடைய வல்லமையும் அறியாமல் இருக்கிறபடினால தப்பான எண்ணம் கொண்டு உங்களை நிந்தித்து உங்களை குறித்து தப்பாக பேசி அவமானமாக சொல்லி, இவங்க என்னமோ தேவனை தேடுகிறாங்க, கர்த்தர் இவர்களை கைவிட்டுட்டாரு, கர்த்தர் இவர்களுக்கு துணையாக இல்லை, இல்லைன்னு சொன்னாக்கா இந்த காரியம் நடந்திருக்குமா, இந்த சம்பவம் நடந்திருக்குமா, இந்த காரியத்தில் தாமதம் ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு குறை சொல்லி பேசி கொண்டு இருக்கிறவர்கள் இருப்பார்கள். ஆனால் உங்களுக்கு நல்லா தெரியும், கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார், எனக்கு கடந்த நாட்களில் எவ்வளோ அற்புதங்களை செய்திருக்கிறார், என்னை தோள் மேலே சுமந்து கொண்டு வந்திருக்கிறார், என்னை தேற்றி இருக்கிறார், என்னை பலப்படுத்தியிருக்கிறார், தம்முடைய வார்த்தையை கொண்டு என்னை போஷிக்கிறார். இதையெல்லாம் நீங்கள் அனுபவித்து கர்த்தருடைய அன்பை ருசி பார்த்து கொண்டு வருகிறீங்க. ஆனால் நீங்களும் இந்த சங்கீதக்காரரை போல ஜெபிக்கலாம். கர்த்தாவே, நீர் எங்களுக்கு துணை நின்று எங்களை தேற்றுகிறதை சத்துருக்கள் கண்டு வெட்கப்படும்படிக்காக அனுகூலமான ஒரு அடையாளத்தை செய்துள்ளோம் என்பதாக. அதாவது உங்களுக்கு ஏதோ ஒரு சந்தேகத்தில் தேவன் என் கூட இருக்கிறாரா இல்லையா, இதில் உதவி செய்வாரா செய்ய மாட்டாரா என்ற சந்தேகத்தில் நம்ம கேட்கல. இது அவங்களுக்கு தீமை உண்டாகும்படிக்காக கூட நம்ம ஜெபிக்கல இல்லையா? ஆண்டவர் இயேசு கற்றுக் கொடுத்திருக்கிறார், சத்துருக்களுக்காக ஜெபம் பண்ணுங்கள் என்பதாக. மாறாக இந்த வீணான வாயின் வார்த்தைகள் உங்களை குறித்து தப்பான துர்ச்செய்தியை பரப்பிக்கொண்டு அல்லது உங்களுக்கு விரோதமான அவமான சொல்லை பேசிக்கொண்டு நிந்தித்து கொண்டு நீங்க தேவன் மேல வைத்திருக்கிற விசுவாசம், தேவன் உங்கள் மேல வைத்திருக்கிற அன்பு, இதையே கேள்விக்குறியாக்கி பேசுகிறவர்கள் எப்பொழுதும் இருப்பாங்க. ஏன்னாக்கா உலகத்துல தான் நம்ம இருக்கிறோம். ஆனால் கர்த்தர் தம்முடைய ஜனத்தின் மேல வைராக்கியமாக இருக்கிற தேவன். அதே பகுதியில் நம்ம வாசிக்கும் பொழுது நாம் ஆராதிக்கிற தேவன் மகத்துவம் உள்ளவரும் அதிசயங்களை செய்கிறவருமாக இருக்கிறார். அவர் ஒருவர் தான் தேவன். அப்போ தம்முடைய ஜனத்தோடு தம்மை தேடுகிற அந்த மகனோடு மகளோடு தான் இருக்கிறார் அப்படிங்கிறத அற்புதங்களை செய்து அவர் வெளிப்படுத்துவார். அதன் மூலியமாக உங்களுக்கு விரோதமாக பேசக்கூடியவர்களுடைய நாவுகள் அடக்கி போட்டு விடுவார். பாருங்க, இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து விடுதலையாகுவதற்கு தேவன் இந்த எகிப்து தேசத்துல பத்து வாதைகளை செய்தார். இஸ்ரவேல் ஜனங்களும் செங்கடலுக்கு முன்பாக வந்துட்டாங்க. இப்போ மோசே தேவனுடைய கோலை உயர்த்தி செங்கடலை பிளக்கும்படிக்காக தேவன் செய்ய இஸ்ரவேல் ஜனங்கள் விசுவாசத்தினால் அந்த செங்கடல்ல நடந்து போகிறார்கள். பின்தொடர்ந்து வந்த பார்வோனுடைய இராணுவம் அவங்க நினைச்சிட்டாங்க, இவங்க எங்ககிட்ட அடிமைகளாக கடந்த ஜனங்கள் தானே, இவங்களே செங்கடல் வழியாக போறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் துணிச்சலினால அதில் நுழைந்தார்கள் பாருங்க. அப்போ யாத்திராகமம் பதினான்காவது அதிகாரத்தில் தேவன் அவர்களை கலங்கடித்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவருடைய ரதங்களெல்லாம் ஓட்டுகிறதுல ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அந்த சக்கரங்கள்லாம் கழண்டு விழுகிறது. அப்போதான் அவங்க கண்டுபிடிக்கிறாங்க, இஸ்ரவேலரோடு கர்த்தர் துணை நின்று யுத்தம் பண்ணுகிறார், அவர்களை விட்டுட்டு நம்ம ஓடி போவோம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க திரும்புகிறாங்க. செங்கடல் மீண்டுமாக மூடிக்கொண்டது பாருங்க. அவங்க இஸ்ரவேல் ஜனங்களோடு கூட கர்த்தர் இருக்கிறார், அவர்தான் துணை நின்று யுத்தம் பண்ணுகிறார் அப்படிங்கிறத ரொம்ப லேட்டாக கண்டுபிடித்தார்கள் பாருங்க. இன்றைக்கும் அநேக ஜனங்கள் அப்படிதான் உங்களுடைய வாழ்க்கையை குறித்து பேசி கொண்டிருக்கிற ஜனங்களுக்கு அவங்களுக்கு தெரியாது, தேவன் உங்களுக்கு துணை நிற்கிறார், அவர் உங்களுடைய ஆத்துமாவை பாதாளத்தின் வல்லமைக்கு நீங்களாக்கி மீட்டு அந்த விதத்தில் அவ்வளோ பெரிய கிருபையை பாராட்டி இருக்கிறார் பாருங்க. பாவத்திலிருந்து, சாபத்திலிருந்து, பிசாசின் பிடியிலிருந்து தேவன் தூக்கி எடுத்ததே அவர் நம்ம மேலே வைத்திருக்கிற மாபெரிய அன்புக்கு அத்தாட்சி, உங்களுடைய வாழ்க்கையில் வைத்திருக்கிற கிருபைக்கு மிகப்பெரிய சாட்சி இல்லையா? தம்முடைய குமாரனையே கல்வாரி சிலுவையில் நமக்காக கொடுத்தவர் மற்ற எல்லாவற்றையும் அவர் கொடுப்பார். ஆனால் ஜனங்கள் அப்படி பேசிவிடும் பொழுது தேவன் வைராக்கியம் கொண்டு உங்கள் சார்பில் அவர் எழும்பி உங்கள் கூட அவர் துணை நிற்கிறார், உங்களுக்காக யுத்தம் பண்ணுகிறார், உங்களை தேற்றுகிறார் அப்படிங்கிறதை காண்பிக்க அனுகூலமான அடையாளத்தை அவர் செய்வார். நாங்கள் ஊழியத்துக்கு அர்ப்பணித்து செய்ய ஆரம்பித்த பொழுது கூட ஒரு சிலர் அப்படி தான் எழும்பினார்கள், அநேக துர்ச்செய்தியை பரவ செய்தார்கள், இதெல்லாம் வாய்க்காது நிற்காது அப்படியெல்லாம் சொல்லி பேசினாங்க. மூன்று மாதம் தான் இந்த ஊழியத்துக்கு கெடு கொடுத்தார்கள். ஆனால் ஜனங்கள் நினைக்கிறதை பார்க்கிலும் கர்த்தர் கோடி கோடி மடங்கு அவர் பெரியவர், நல்லவர், அன்பானவர், அற்புதங்களை செய்கிறவர். இம்மட்டும் கிருபையாக அவர் நடத்தி கொண்டு வருகிறார். எனக்கு அவர் அழைத்தவர், அபிஷேகம் பண்ணினவர், ஜனங்கள் அவருடையவர்கள், ராஜ்யம் அவருடையது, வல்லமை அவருடையது. ஒரு அற்ப மனுஷனை எடுத்து தேவன் பயன்படுத்துகிறார், அவ்வளவுதான். அந்த நாட்களில் இந்த வசனத்தை பிடித்து கொண்டு ஜெபிப்போம். கர்த்தாவே, நீர் எங்களுக்கு துணை நின்று எங்களை தேற்றுகிறதை சத்துருக்கள் கண்டு வெட்கப்பட்டு போகும்படிக்கு அனுகூலமான ஒரு அடையாளத்தை நீர் செய்தருளும் சொல்லிட்டு ஒவ்வொரு காரியத்திலையும் ஒவ்வொரு சூழ்நிலைகளை கடந்து போகும் பொழுதும் அப்படியாக ஜெபிக்கிறது பாருங்க. இப்போ அப்படிப்பட்ட வாய்களை எல்லாம் தேவன் அடக்கி போட்டார். ஊழியம் சொன்னாலே உலகத்தில் எந்த இடத்துல எப்படிப்பட்டவங்க ஊழியம் செய்தாலும் அதில் போராட்டம் இருக்கிறது, தடைகள் இருக்கிறது, பிரச்சனைகள் இல்லாமல் ஊழியம் செய்ய முடியாது. அப்படி அநேகர் பேசும்பொழுது அவங்களுக்கு விரோதமாக பேசிக்கொண்டு, அவர்களுடைய குறையை சொல்லிக்கொண்டு, அவங்கள பற்றி இல்லாதது பொல்லாதது சொல்லிக்கொண்டு, அப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாம் தலையிடாமல் கர்த்தருடைய முகத்தையே தேடும்படிக்காக நாங்கள் அர்ப்பணித்து கொண்டோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை குறித்து சுவிசேஷத்தை அறிவிக்க, ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்த, பரிசுத்தமாக வாழ, சபையை நடத்த, அதற்காக தான் தேவன் அழைத்திருக்கிறார். அந்த வேலையை மாத்திரம் நீங்கள் செய்து கொண்டு இருப்பீங்கன்னு சொன்னாக்கா, தேவன் உங்கள் சார்பில் அவர் யுத்தம் பண்ணி தேவன் உங்களுக்கு துணை நிற்கிறத அவரே நிரூபிப்பார். அவர் உங்களுக்கு செய்கிற அந்த அற்புதங்கள், அடையாளங்கள் தான் உங்களை நிந்தித்தவர்களுக்கு பதிலாக அது அமைந்துவிடும். கர்த்தர் வைராக்கியமாக இறங்கி வந்து உங்கள் குடும்பத்திற்காக, உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில், உங்களுடைய சரீர ஆரோக்கியத்தில், உங்களுடைய வியாபாரத்தில், உங்களுடைய வேலையில் தம்முடைய வல்லமையை அவர் வெளிப்படுத்துவார், அற்புதங்களை காண செய்வார். அப்போ நம்ம அர்ப்பணித்து கொண்டு ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, நீர் எங்களுக்கு துணை நின்று எங்களை தேற்றுகிறதை சத்துருக்கள் கண்டு வெட்கப்படும்படிக்கு அனுகூலமான அடையாளங்களையும் அற்புதங்களையும் எங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு சூழ்நிலைகளிலையும் செய்து உம்முடைய நாமத்தை நீர் மகிமைப்படுத்துகிறீர். அதற்காக உம்முடைய நாமத்தையே நாங்கள் உயர்த்துகிறோம். உம்முடைய நாமத்தையே நாங்கள் என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிக்கிறோம். கர்த்தாவே, நீர் உம்முடைய வழிகளை எங்களுக்கு நீர் கற்றுத்தந்து உம்முடைய பாதையில் நடக்க எங்களுக்கு நீர் கிருபையை தருவீராக. நீர்தாமே மகிமை அடைவீராக. இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.